நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு தகவல். நேற்று வந்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. என்ன அரசாணைனா, தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்கினாங்க இல்லைங்களா, அது சம்பந்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து நேற்று வந்து வெளியிடப்பட்டது. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ. மிக முக்கியமான ஒரு தகவல் இடம்பெற்றிருக்கு. அதாவது நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரைக்குமே ஒன்றாவதுலேருந்து எந்த கல்வி தகுதி அந்த பணியிடத்திற்கு தேவையோ அதுவரை தமிழ் வழியில் படித்திருக்கணும் அப்படிங்கிறது தான் அதோட அரசாணை. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான், சரிங்களா. இதில் நாம் வந்து அடுத்ததாக வந்து மிக முக்கியமாக இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு தகவல் வந்து சொல்கிறேன். அந்த பதிவு தான் இது. வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே வந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஆசிரியர் பணியிடம் நிரப்புவதற்கான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. மிக முக்கியமாக தமிழ் ஆசிரியரை யாரை வந்து நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து முக்கியமான விளக்கம் வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா. அதை படிக்கிற கேளுங்க. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அதான், சரிங்களா. தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றவர்களை, தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றவர்களை மட்டுமே பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. மிக மிக முக்கியமான ஒரு வரி. தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றிருக்கணும், அவங்கள மட்டுமே பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தகவல் இடம்பெற்றிருக்கு. இதுதான் நிறைய பேருக்கு இதை வந்து படிக்காமல் இருந்திருப்பாங்க, தெரியாமல் இருந்திருக்கும். இந்த தகவலை வந்து நிச்சயம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயம். பகிருங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றிருக்கணும், சரிங்களா. அவங்கள மட்டும்தான் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு, சரிங்களா. Cross major subject degrees in Tamil பட்டம் பெற்றவர்களை தமிழ் ஆசிரியர்களாக நியமனம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க, சரிங்களா. மேலும் வந்து தமிழ் வழியில் சான்று பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. நான் அடுத்த பதிவில் வந்து பதிவிடுறேன். நிச்சயம் உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்க, சரிங்களா. நன்றி.